அனைவருக்கும் வணக்கம். இங்கு தேனியில் நடக்க இருக்கிற விழிப்புணர்வு ஒரு நாள் அடையாள பட்டியலினத்தை வெளியேற்ற நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வர அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டியல் நிலத்தில் வந்து வெளியேறணும் அப்படின்றது வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். ஏன் எதற்கு அப்படின்னு இன்னும் புரிதல் இல்லாமல் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். புரிதலை வந்து கொஞ்சம் புரிய வச்சுக்கணும். எல்லாம் புரிய வச்சுக்கிட்டு இந்த பட்டியல் நிலத்தை வந்து வெளியேறதுக்கு டெய்லியும் வந்து இதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் நம்ம வெளியே வந்துடுவோம். இந்த பட்டியலின பிரச்சனை வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இதை நம்ம வெற்றி பெறதுக்காக சீமான் அண்ணன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தலைமை தாங்கி நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதையே வெற்றி பெறதுக்காக இன்று மாலை 4 மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம், இந்த விழிப்புணர்வு போராட்டம் நடத்துறதுல எல்லாரும் பங்கேற்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லி
ஆகஸ்ட் 2 சென்னையிலிருந்து நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் அனைவரும் அண்ணன் சீமான் அவர்கள் தேனியிலே இன்றைய தினம் பட்டியல் வெளியேற்ற புரோகிராம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சவுண்டு.
அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் சென்னையிலிருந்து அனைவரும் ஒன்றல்ல 2 3 வேன்களுடன் பயணத்தில் இனிதாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். பயணம் இனிதாக வர இறைவன் அருளால் ஐயா இம்மானுவேல் சேகரனை பற்றி ஒரு அருமையான பாடல். இனி ஒரு மனிதனையும் பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரனாய் ஆக முடியுமா? இனி ஒரு மனிதனுமே பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரன் ஆக முடியுமா? தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும், தாங்கவே முடியலடா அவரோட மரணத்தையும், மறக்கவே முடியலடா அவரோட தியாகத்தையும். நித்த நித்தம் போராடினோம் நெருப்பினிலே நீராடினோம், நித்த நித்தம் போராடினோம் நெருப்பினிலே நீராடினோம். மீந்தது அவர் உடல் தானடா தம்பி, மீந்தது அவர் உடல் தானடா. இனி ஒரு மனிதனையும் பிறக்க முடியுமா? தியாகி இம்மானுவேல் சேகரன் ஆக முடியுமா?
பட்டியல் வெளியேற்றம் குறித்து செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சென்னை பகுதியிலிருந்து தேவேந்திர குல வேளாளர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக பயணத்தின் போது ஒரு சிலர் கருத்து பரிமாற்றத்தோடு பயணம் தொடரும்.
அன்பான என் உறவுகளுக்கு என் காலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்ற மூத்த குடியான என் மல்லர்குடி உறவுகளுக்கு என் மீண்டும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சிறு உரையை சொல்கிறேன்.
சவுண்டா பேசுங்க, எல்லாரும் கேட்கல. பின்னால கேக்குதா சவுண்டா?
ஏன் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும்? தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு அனைத்து சமூகத்துக்கும் உள்ளது. இன்க்ளூட் எஃப்சி என்ற சமூகத்துக்கும் மத்திய அரசால் 10% இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டுள்ளது. நாம் ஏன் வெளியேற வேண்டும் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் என்றால், கிறிஸ்துவ வாழ்வு முறையிலும் இந்துக்கள் வாழ்வு முறையிலும் தனக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு வரலாற்று ரீதியான வரலாறு கொண்ட சமூகம் என்றால் அது தேவேந்திர வேளாளர் சமூகம் மட்டுமே. ஒரு சமூகத்துக்கு இந்துக்கள் மட்டும்தான் வாழ்வியல் இருக்கும், சில சமூகத்துக்கு இஸ்லாமியர்கள் மட்டும்தான் வாழ்வியல் இருக்கும். ஆனால் இந்துவும் கிறிஸ்துவும் சேர்ந்து வாழ்வியல் கொண்ட ஒரு சமூகம் என்றால் அது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதை நான் இந்த இடத்தில் தெல்ல தெளிவாக ஆதாரத்துடன் பதிவு செய்கிறேன். தமிழகத்தில் 1935 உட்பட்ட சமூகத்துக்கு பிசி பட்டியல் இருப்பதற்கு உண்மையான ஆதாரம். ஏன்னால் இன்று வரை மூப்பனுங்கிறது எம்பிசி பட்டியல் உள்ளது, பண்ணாடிங்கிறது பிசி பட்டியல் உள்ளது. ஆனால் இந்த மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒருங்கிணைந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணையில் எஸ்சியில் உள்ளவனும் அந்த கெசட்டுக்குள்ள பேர்ல தான் வரான், எம்பிசியில் உள்ளவனும் தேவேந்திர குல வேளாளர் சர்டிஃபிகேட் தான் கொடுக்கான், எம்பிசியில் உள்ளவனும் தேவேந்திர குல வேளாளர் சர்டிஃபிகேட் தான் கொடுக்கான். அப்ப இந்த சமுதாயம் எந்த ஒரு கெசட்ல தான் இருக்கு? மூப்பன் பிசியில இருக்கான், பண்ணாடி எம்பிசியில இருக்கான், தேவேந்திர குலத்தான் எஸ்சியில இருக்கான். இதுல இருந்தே நாம் தெளிவாக இந்த தேவேந்திர சமுதாயம் முதலில் நாம் தெளிவு பெற வேண்டும். நாம் எஸ்சி இல்லை, நான் வேந்தர குல மரபில் வந்த மல்லர் இனத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் என்று நாம் முதலில் நம் மன ரீதியாக நாம் விடுதலை அடைய வேண்டும். நாம் வாங்குகிற ஒவ்வொரு நிலப்பத்திரத்திலும் நம் அடையாளத்தோடு நாம் பதிவிட வேண்டும். இந்திரகுல நாட்டா, தேவேந்திர குல விவசாயி என்று எந்த இடத்தில் நாம் பத்திரம் வாங்கினாலும், எந்த இடத்துல வீட்டு மனை சிறு சிறு தொழில் பண்ணால் நம்மளோட பத்திரப்பதிவில் நாம் தெளிவாக நம்ம அடையாளத்தை காட்ட வேண்டும். நான் இன்று சென்னையில் ஒரு இடத்தை வாங்கினேன், அதில் இந்திரகுல விவசாயின்னு என்று பதிவு பண்ணி தான் எங்க அப்பா பேர் அந்தோணி நாட்டார் போட்டு பிரான்சிஸ் தான் பத்திரப்பதிவு வேண்டும். முதலில் நாம் நம்மை விடுதலை செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொருவரும் பொது இடத்தில் தன்னோட வாழ்வியலை பேச வேண்டும். வாழ்வியல் சமுதாயம் உலகத்தில் யாருமே காணா தனிப்பட்ட வாழ்வியல் சமுதாயம் கொண்ட சமுதாயம் தேவேந்திர வேளாண் சமுதாயம் என்றார். 91 பள்ளி இலக்கியங்கள் கொண்ட சமுதாயம் இந்த சமுதாயம். இலங்கையில் பள்ளி இலக்கியம் கொண்ட சமுதாயம் தேவேந்திர சமுதாயம். முருகனுக்கு மறுவீடு திருமணம் நடத்துகிற சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் தான். சிவன் நாட்டு நடு விழா நடக்கிற சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் தான். சிறுவில்லிபுத்தூரில் இறந்த ஒரு வீட்டுக்கு மாலை கொண்டு போகும் சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் தான். காஞ்சி புஷ்ப பல்லாக்கில் அம்மனுக்கு பூ அணிவிப்பதும் தேவேந்திர சமுதாயம் தான். தான் தொட்டாதான் முருகனே வெளியே வருவான் என்று பழனிக்கு முருகனுக்கே ஆசீர்வாதம் கொடுப்பது தேவேந்திர சமுதாயம் தான். இப்படி பல வரலாறுகளை அடக்கிய சமுதாயம் ஏன் எஸ்சி என்ற பட்டியலில் இருந்தால் விஜயநகர பேரரசில் மிகுந்த ஆட்சியில் இந்த சமுதாயத்தின் வரலாறு முற்றும் அழிக்கப்பட்டது. இன்று நாம் மெல்ல மெல்ல பட்டியல் வெளியேற்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருமித்த குரல் இன்னும் ஒலிக்கப்படவில்லை. 1995ஆம் ஆண்டுகளில் புளியங்குள கலவரம் நடக்கும் போது எந்த ஒரு எம்ஜிஆர் அடுத்து தானாக மக்கள் எழுச்சியை காணப்பட்ட இயக்கம் தேவேந்திர சமுதாயம் தான். மீண்டும் 1995ஆம் ஆண்டு புரட்சி பட்டியல் வெளியேற்ற புரட்சியாக மிகப்பெரிய புரட்சியாக மாற வேண்டும். இந்த சமூகம் தன்னெழுச்சியாக போராட வேண்டும். தமிழகம் தலை சுற்றி என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் மீண்டும் இந்த பட்டியல் வெளியேற்ற மிகப்பெரிய போராக மாறினால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற வேண்டும். இதற்கு மீண்டும் தன்னெழுச்சி தன்னெழுச்சி உருவாக வேண்டும். இந்த சமுதாய ஓரணி நிற்க வேண்டும். நாம் வரலாறையும் நம் உரிமையை நாம் காப்பாற்றப்பட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் யார் என்று நம்மளுடைய உரிமையை நாம் கேட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அனைவரும் முதலில் தன் திருமண விழாக்கள், வீட்டில் இன்பம் துன்பம் அனைத்து விழாக்கள் தன் சமூகத்தை அடையாளப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கும் யாரும் குறைந்தவர்களை, நாமும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது, நமக்கு மேல் உயர்ந்தவர்கள் எவரும் கிடையாது என்பதை மனப்பான்மை நாம் முதலில் உருவாக்க வேண்டும். எந்த துறையில் படித்தாலும் எந்த துறையில் வெற்றி பெற்றாலும் இன உணர்வோடு இருக்க வேண்டும். நாம் பட்டியல் விட்டு வெளியேற வேண்டும். நமக்கான உரிமையை விரைவில் வென்றெடுப்போம். அதற்காக DVK Devendra ஒருங்கிணைப்பு குழு மிகப்பெரிய சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். இது தமிழகத்தை திரும்பி பார்க்க அளவில் மிகப்பெரிய பட்டியல் வெளியேற்ற உரிமை போர் நடக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.